ஜோதிட கட்டம் ஏன் சதுர கட்டத்துல இருக்கு தெரியுமா? அது ரெக்டாங்கிள் இருக்கலாம், இல்ல ட்ரையாங்கிள் இருக்கலாம், இல்ல வேற என்ன ஷேப்லயும் இருந்திருக்கலாம். இல்ல அது சதுர கட்டமா தான் இருக்கும் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணிருப்பாங்கன்னு என்னோட சிற்றறிவுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஜோதிடம் பிரபஞ்சம் பார்ட் 1. இப்போ நாம எங்க இருக்கோம்னா பூமியில இருக்கோம். பூமியில இருக்கிறப்ப பூமி எங்க இருக்கு? இன்னைக்கு இருக்க நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கும். அந்த சோலார் சிஸ்டத்துல சன் சென்டரா வச்சு எல்லா பிளானட்ஸும் எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சன்னை சுத்தி வருது. அந்த எலிப்டிக்கல் ஆர்பிட்க்கு ஒத்து போற ஒரு சர்க்கிளை நாம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மொத்த பிரபஞ்சமும் இந்த சர்க்கிள்குள்ள இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சர்க்கிளை நாம 12 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிக்கிறோம். இப்போ நீங்க கேட்கலாம், அது ஏன் 12 ஈக்குவல் பார்ட்ஸா தான் இருக்கணுமா? 14 ராசியா இருக்கக்கூடாதா? 24 ராசியா இருக்கக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது ஏன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ 12 ராசிகள் நம்ம தெரியும். அதனால 12 ஈக்குவல் பார்ட்ஸா நம்ம பிரிக்கிறோம். அப்படி 12 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிக்கும் போது ஒவ்வொரு ராசியுமே 30 டிகிரி அப்படின்னு வருது. அது ஏன் வருதுன்னா, இப்ப சர்க்கிளுடைய மொத்த சைஸ் என்னன்னா 360 டிகிரி. அப்ப 360 டிகிரி இருக்கிற சர்க்கிளை 12 பார்ட்ஸா பிரிச்சோம்னா 30 டிகிரி. அப்ப 30, அதனாலதான் ராசி கட்டத்துல இருக்க இப்ப மேஷ ராசி இருக்குன்னா மேஷ ராசி 30 டிகிரி, ரிஷப ராசி 30 டிகிரி அப்படின்னு ஒவ்வொரு ராசியும் 30 டிகிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி பிரிச்சு இந்த சர்க்கிளை நம்மளோட கன்வீனியன்ஸ்க்காக சின்ன வயசுல நம்ம என்ன சொல்லியிருப்போம், let us assume X அப்படின்னு படிச்சிருப்போம்ல, அந்த மாதிரி இந்த சர்க்கிள் மொத்தத்தையும் இந்த ஸ்கொயருக்குள்ள அசியூம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கேட்கலாம், அந்த சர்க்கிளை வந்து ஏன் ஒரு ட்ரையாங்கிள் அசியூம் பண்ணக்கூடாது, ஏன் ரெக்டாங்கிள் அசியூம் பண்ணக்கூடாதுன்னா, ட்ரையாங்கிள் அசியூம் பண்ணும்போது பாருங்க மேல போய் டச் ஆகாது. அதே இது ரெக்டாங்கிள் அசியூம் பண்ணும்போது பாருங்க சைடு எண்ட்லையும் டச் ஆகாது. அதனால தான் அதை ஸ்கொயர்ல அசியூம் பண்ணும்போது கரெக்டாக கவர் ஆயிடுது, எந்த விஷயமும் மிஸ் ஆகாது, நம்மளுக்கும் கணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்படித்தான் ஸ்கொயர் ஷேப்ல கணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்றது என்னுடைய புரிதல். அதை இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோல எப்படி 12 ராசிகள், ஏன் 12 ராசிகள், இந்த பிரபஞ்சத்தை மொத்தத்தையும் எப்படி 12 ராசிக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.